இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீனே நம்ம பென்னை தான் காமிக்கிறாங்க. பென்னை பயங்கரமாக கட்டி போட்டாங்க. யாரா கட்டி போடுறது அப்படின்றது தெரில. நமக்கு ஒன்று மட்டும் இல்லைன்றது நல்லாவே தெரியுது. யாரோ ஒருத்தவங்க, அதாவது இவங்க ரெண்டு பேர் தான் போல இருக்கு. யாருன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்த ரெண்டு பிளம்பர்ஸும் பென்னை அட்டாக் பண்ணுறதுக்காக பென்னை பிடிச்சி நல்வாயிடுக்குள்ளே போடலாம்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பென்னும் எப்பாடே விடுங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட ஸ்ட்ராங்குடா, நான் ஏலியனா மாறினேன்னா நீங்கள் எல்லாரும் தாங்க மாட்டீங்க, எப்படியாவது ஹியூமங்க சொல்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போடணும் அப்படின்ற மாதிரி பென்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி ஓ நோ, இப்போ நான் என்ன பண்ணுறது, எப்பா யாராவது என்னை காப்பாற்றுங்கடா சாமிகளா அப்படின்னு தெரியாமல் நம்ம பென்னு இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறத விட என்னத்த பண்ணுறது, டேய் டேய் விடுங்கடா விடுங்கடா, எப்படியாவது ஆம்னிட்ரிக்ஸை நான் எப்படியாவது தட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி பென்னு ஒரு பக்கம் யோசனையில் போட்டுக்கிட்டு இருக்க. கமான், என் கை மட்டும் ஆம்னிட்ரிக்ஸ் கிட்ட போயிடுச்சுன்னா இவங்களோட சோழியை முடிச்சிருவேன், என்னால் என் கையை இழுக்க முடியலையே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம பென்னும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறா. அப்படி நம்ம கெவினும் ஒன்று எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே. எப்பாடே என்னை உள்ளே போட போகிறாயடா, சீக்கிரமாக யாராவது வந்து காப்பாற்றுங்கடா, டே என்னால் ஆம்னிட்ரிக்ஸை கூட யூஸ் பண்ண முடியலடா, டே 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 விடுங்கடா விடுங்கடா, டே டே டேய் நான் பறந்தேன்னா அவ்வளோதான்டா, டேய் யாராவது என்னை காப்பாற்றுங்கடா, டேய் கெவினு டபால்னு ஒரு அடியை போட்டு விட, அட பாவிப்பாயிலே உள்ளே போகிறேன்டா, டே என் வினையே நீதான்டா அப்படின்ற மாதிரி நம்ம பெண்ணு ஒரு பக்கம் முழித்தல்ல தான் இருக்கிறா. அப்படி ஐயோ இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு டேய் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா, டே கெவின் லெவனு உனக்கு இருக்குடா, மொத்தமாக எல்லா பழி வாங்குறதுலையும் சேர்த்து வச்சு வாங்கிட்டேடா வீணா போனவனே கெவினு அப்படின்ற மாதிரி இருக்க. கொன்னு அங்கே வந்துடுறான், கெவினும் வந்துடுறாங்க. ஐயோ கொஞ்சம் லைட்டாக இதாகிடுச்சுப்பா, சிக்கமாயிடுச்சு, நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்க.
ஸோ நம்மளால் நல்வாய்டுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா நல்வாய்டு ரொம்ப ஆபத்தானது. ஸோ அதனால் நம்ம இங்கே இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. வேறு வழி இல்லை குவன், நீ போகக்கூடாது அப்படின்ட்டு நம்ம கெவினும் குவனை தடுத்து விட்டுறா. அப்படி
அட பாவி சைஸாக வேலையை பார்த்துட்டேடா, பெண்ணை எப்படி மாட்டி விட்டேடா, டேய் என் தம்பி இப்போ காணா போயிட்டான்னு சொன்னால் யாரா என்னை வீட்டில் கூட சேர்த்துக்க மாட்டாயடா, அவங்க அம்மாட்ட நான் என்னடா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க.
ஸோ அவ்வளோதான், பென்னு காலி போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் அப்படியே ஒரு தாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் நம்மளும் ஒரு முழித்தல்ல தான் இருக்கிறோம். பென் வெளியே வருவானா மாட்டானா அப்படின்ற மாதிரி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க. ஸோ அவ்வளோதான், அவங்க ஃப்ரெண்டு உள்ளே போனவன் இனி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இனிமேல் அவனை நினச்சி எந்த ஒரையும் பண்ண தேவை இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு வேளை வருவானோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் இங்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம Naruto தான் காமிக்கிறாங்க. Naruto இங்கே ஃபீலிங்கில் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கான். சாஸ்கேவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். சசுகே விட்டுட்டு போயிட்டான். அதே சமயத்தில் சக்ரா வந்து மனசை கலைச்சி விட்டுட்டு போயிட்டா. என்னடா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நானே வந்து நொந்து போய் கிடக்குறேன்டா அப்படின்ற மாதிரி ஃபீலிங் ஆகி போய் கிடக்குறான். எங்கடா போன சசுகே மண்டப்பள்ளி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு நம்மளுடைய Naruto வந்து ரைக்கா கிட்ட போய் அது அதாவது சாஸ்கேவை நீங்கள் கொல்றதை பற்றி கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணீங்கயா ப்ளீஸ், அவன் என் ஃப்ரெண்டு, அவன் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்கள் அவனை பார்த்துக்கிறோம், ப்ளீஸ் நீங்கள் இதுக்கு கருணை காட்டணும் அப்படின்ற மாதிரி மெர்சி கேட்குற. அப்படி அதாவது இது மண்டிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்குறா. அப்படி அவன் பண்ண எல்லா தப்புக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அவனுடைய ஃப்ரெண்டா, ஸோ அவனை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க கொன்றாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்குறா. அப்படி நம்ம ஆள் அழுது அழுதெல்லாம் கேட்குறா. அப்படி இருந்தாலும் அதுக்கெல்லாம் நம்ம ஆள் அதாவது நம்ம ரைக்காக இது இறங்குவாருன்ட்டு யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்மளும் யோசனை போட்டுக்கிட்டு இருக்க நம்ம Naruto இருந்தாலும் விடாமல் கெஞ்சிக்கிட்டே இருக்கிற. அப்படி ப்ளீஸ் நீங்கள் இதை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க ரீகன்சிடர் பண்ணுங்கன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் அவர் என்னாலலாம் பண்ண முடியாது, உன் ஃப்ரெண்டை நான் கொல்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, ஏன்னா அவன் என் தம்பியவே கை வச்சிருக்கான், தம்பி மேலே கையை வச்ச அப்புறம் சும்மா இருக்குது. இதெல்லாம் அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆளும் ஐயோ இந்த ரைக்காக வேற ஒரு பக்கம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன தம்பி என்ன யோசிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு குரலை யாரா அது அப்படின்னு பார்த்தா வேற யாருப்பா, நம்ம ஒபிட்டோ உச்சிஹா வந்திருக்கா. அப்படி அதாவது டோபியா தான் இருப்பா அப்படி அது வரைக்கும்.
ஸோ அவன் வந்தது தெரிஞ்சதும் கக்காசியும் யமாட்டோவும் வேற வந்துடுவாங்க. அப்போ தான் நம்ம டோபி எல்லா உண்மையும் சொல்லுவா. அப்படி இட்டாச்சி ஒன்றும் கெட்டவெல்லாம் கிடையாது, இட்டாச்சி அவன் பண்ணது எல்லாமே லீஃப் வில்லேஜுக்காக மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் கேட்டு பயங்கரமான ஷாக்கு. ஸோ சாசுக்கே இப்போ பியூர் ஈவிலாக மாறிட்டான், அது காரணமே நான் தான்டா அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான நியூஸ் சொல்ல, இதுக்கப்புறம் லீஃப் வில்லேஜுக்கு அவன் எதிராக தான் இருப்பான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ சாசுகேவை பற்றி நீ கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் இருக்கிற நம்ம பெண்ணை ஒரு பக்கம் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் போர்ட்டல் பார்த்தா திடீர்னு கலர் கலர்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தலைவன் நல்வாய்டுக்குள்ளே போகிறான் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் தலைவன் நல்வாய்டுக்குள்ளே போகாமல் வேற இடத்துக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்கான்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா இவ்வளோ நேரம் ஆகுதுல்ல, ஒரு இடத்துல டபால்னு வந்து வந்துட்டா. அப்படி
என்னங்கடா இது ஒரே பனியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பனி பிரதேசத்தில் எங்கேயோ வந்து விழுந்திருக்கா அப்படி. இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குல்ல, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ எங்கிட்ட நம்ம ட்ராஷ் சாக்குராவை காமிக்கிறாங்க. சாக்குரா என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா நம்மளுடைய சாஸ்கேவை தேடி வந்துட்டா. அதுவும் தனியாக வந்திருக்கா, எல்லாரையும் பிட்ரே பண்ணிட்டு வந்திருக்கா, ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா. காண்டாவது எனக்கு சசுகே உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லு. அப்படியா செல்லகிளி வா, நீ வந்து இந்த கரின் புள்ளைய மட்டும் கொன்று விட்டேன்னு நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், அதாவது என் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கோட சரின்ட்டு நம்மாலும் காரினை கொல்றதுக்காக போகிறான். நம்ம சாசுகேவோ நீ காரினை கொல்லு நான் ஒன்றை கொல்றேன் அப்படின்ட்டு சிடோரியோட கையில் வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்க. அந்த நேரத்தில் நம்ம சாக்குராவுக்கு எதுக்குமே பார்க்கணும் ஒரு பயம். பயத்தில் அவ்வளோதான் அவளுக்கு, இனி நம்ம உயிரோடு இருக்க மாட்டோன்ற ஒரு நம்பிக்கையே வந்துருச்சு அவளுக்கு. ஸோ யாரா நம்மளை காப்பாற்ற போகிறது, இவங்கிட்ட தெரியாதட்டமாக வந்து மாட்டிக்கிட்டோமோன்ட்டு நினப்பா அப்படின்ட்டு தான் நினப்போம். ஆனால் அப்படி இதுவும் அவன் மாட்டிக்கிற மாதிரி தெரில. தகான்ட்டு கழுத்தை பிடிச்சிட்டா. அப்படி எங்கேயும் ஓடாத சாக்குரா, நீ ஓடனேன்னா இந்த சிடோரி எப்படி உன் வயிற்றுல விடுறது, அப்போதானே நீ சாவ அப்படின்ட்டு வயிற்றுல சொருகலான்ட்டு நம்மளால் ட்ரை பண்ண அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான காட்சியை பார்த்துக்கிட்டு கீழே டகான்ட்டு நம்ம பென் என்ட்ரியை கொடுத்துட்டா. அப்படி சாக்குராவை இது ஸ்மோம் ஃபயரை யூஸ் பண்ணி காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் சாஸ்கேவோட பயங்கரமான ஒரு சண்டை.
வேற லெவலில் சசுகே சிடோரி யூஸ் பண்ணுறான், நம்மளால் ஃபயரை யூஸ் பண்ணுறான். ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்ன உயிரினம்டா இதுன்னு தெரியாமல் நம்ம சசுகே பயங்கரமாக முழிக்கிறான். நீ யார், நீ என்ன உயிரினம்னே தெரியல, நீ ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு கிரகத்துலேருந்து வந்த உயிரினமாக தான் இருக்கணும், நீ கண்டிப்பாக இந்த உலகத்தை சேர்ந்த ஒரு உயிரினமே கிடையாது, என்ன கருமண்டா இது, ஏலியனா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஸ்கேவும் நம்ம ஹீட் பிளாஸ்ட், அதாவது ஹீட் பிளாஸ்ட்ன்ற பாருங்க, ஸ்வாம் ஃபயர் கடையில் ஒரு பயங்கர பங்கமான சண்டை. இந்த சண்டையில் யார் ஜெயிப்பாங்கன்றது தெரியாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, ஒன்றுமே நமக்கு தெரியாது. ஸோ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, ஸ்வாம் ஃபயர் சும்மா வேற லெவலில் தக்காளி தெருக்கி விட்றாருன்றது மட்டும் தெரியுது. நம்ம சாஸ்கேவை போட்டு பிச்சு பலல விட்டுறா அப்படி மரல விட்டா அப்படி எப்படி நம்ம ஆளு கரெக்டாக அங்கே வந்தாருன்றது தெரில. ஸோ கரெக்ட் டைமுக்கு வந்து இந்த ட்ராஷை காப்பாற்றிட்டானே அப்படின்ற மாதிரி வருத்தமாக தான் இருக்குது. யாரா நீ, எதுக்காகடா என் கூட வந்து சண்டை போடுற, அந்த ட்ராஷுக்கு உனக்கு என்னடா சம்மந்தம், என்ன ஜந்துடா நீ, உன்னை யாரா உருவாக்குனது அப்படின்ற மாதிரி தெரியாமல் முழுத்தல்ல இருக்கா அப்படி. அதே சமயத்தில் நம்ம சாஸ்கேவுக்கு லைட்டாக கண்ணும் பிளைண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம சாஸ்கேவாலையும் உணர முடியுது. இது இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்மளால என்ன பண்ணுறா அப்படி சூசனோவை யூஸ் பண்ணுற அப்படி. ஸோ நீ எப்பேற்பட்ட உயிரினமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை அழிச்சே திருவேன் அப்படின்ட்டு சூசனோவை யூஸ் பண்ண நம்மளால் ஃபயரை வச்சு சும்மா வேற லெவலில் கதிகலங்க வச்சுட்டா அப்படி. நீ யாரா அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு பயங்கர பாஸ் காட்டிட்டா அப்படி. போயும் போயும் எரிச்சலை கலப்புற, அவளை காப்பாத்துறியடா, அவளை பற்றி உனக்கு தெரியாதுடா, ஒழுங்கா போயிரு இங்கிருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க சசுகே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சாஸ்கேவை பார்த்துக்கிட்டு இருக்க. சசுகே என்ன கொல்ற அளவுக்கு போயிட்டா இவ்வளோ ஈவிலாக மாறுவான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்டா ஒவ்வொரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ என்ன பண்ணாலும் இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு. இந்த உயிரினத்தை எப்படி நான் அழிக்கிறதுன்னே எனக்கே தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சசுகே முழிச்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு நம்ம ஒபிட்டோ உச்சிகா வந்துட்டா அப்படி. என்னப்பா சசுகே இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போதான் நம்மளுடைய ஒபிட்டோவும் நம்மளுடைய பெண்ணை பார்த்துறா அப்படி, ஏதாவது ஸ்வாம் ஃபயர் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்க பெண்ணை பார்த்துறா அப்படி. ஏய் யாருப்பா இது, வித்தியாசமாக இருக்குது, இது என்ன உயிரினம், இது மனுஷன் மட்டும் இல்லைன்றது நல்லாவே தெரியுது. ஒருவேளை ஜெட்ஸு நீ ஏதாவது ஒரு வேலையை காமிச்சு விட்டியா அப்படின்ற மாதிரி ஜெட்ஸுவை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. பட் எதுவும் இல்லை. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம கக்காஷியும் வந்துடுறா அப்படி. ஸோ கக்காஷி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி ஹீரோ என்ட்ரிடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. எப்பா யார் யா நீங்களா, ஒரு உயிரினம் புதுசாக இருக்குது, அது யாருடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் முழித்தல்ல தான் இருக்காங்க. ஸோ உங்களை அப்புறம் நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ் ஆக நம்ம Naruto வந்துடுறா அப்படி. சாக்குரா உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ எல்லாரும் பார்க்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரையும் நம்மளுடைய ஸ்வாம் ஃபயரை தான்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். அது என்னென்னா, இது என்னன்றது தெரியல, இது என்ன மாதிரியான உயிரினம்னு தெரியல. ஆனால் இது சாக்குராவை காப்பாற்றிருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு உயிரினத்தை என் வாழ்க்கையிலே நான் பார்த்ததில்லை. நீ எந்த ஒரு கிரகத்துலேருந்து வர அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் வெளி கிரகத்துலேருந்து யாரையுமே பார்த்ததே இல்லை. அதுவும் இந்த மாதிரி நீ பார்க்குறதுக்கு வேற ஒரு மாதிரி வித்தியாசமாக அப்படியே செடிகள் மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு சொல்லிக்கிருக்கு. ஆமாம் சென்சே, இவ பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது இந்த உயிரினம். ஆனால் இந்த உயிரினம் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு நம்ம பென் நார்மலாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுறா. அப்படி
எப்பா யாருப்பா நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஷாக் ஆகி போயிருக்கிறான். இவ்வளோ நேரம் இங்கே ஒரு பச்சை கலரில் ஒரு உயிரினம் இருந்துச்சு, அது எங்கே போச்சு, அதாவது அந்த உயிரினத்தை காணோம் அப்படின்னு சொல்லி இருக்க நம்மளுடைய பென் அதை பார்த்துக்கிட்டே இருக்க, எப்பா நான் தான்ப்பா அந்த உயிரினமாகவே மாறினது.
முதல்ல அதோடைய பேரை தெரிஞ்சுக்கோ, அதோட பேர் ஸ்வாம் ஃபயர், ஸ்வாம் ஃபயர்னு கூப்பிட, உயிரினம் கீரினம்னு கூப்பிட்டு அடிச்சு மண்டகண்டெல்லாம் கழட்டி விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி நம்ம பென்னு ஒரு பக்கம் கெத்தா டயலாக் விட்டுக்கிட்டு இந்த பக்கம் நம்மளுடைய கக்காசி பார்த்துக்கிட்டு, ஓ உன்னால் வேற வேற ஒரு உயிரினங்களாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும்ன்றியா, அதாவது ஏலியனாக உன்னால் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். ஸோ இது உண்மையிலேயே ஒரு பயங்கரமான பவர் தான். இந்த மாதிரி ஒரு பவர் உனக்கு எப்படி கிடச்சிச்சு? நீ யார், எந்த வில்லேஜஸ் சேர்ந்தவன், ஹிடன் க்ளவுடா இல்லை ஹிடன் மிஸ்டா இல்லை ஹிடன் லீஃபை தவிர ஹிடன் சாண்டா இல்லை ஹிடன் லீஃபை தவிர நீ வேறு எந்த வில்லேஜாக இருக்க முடியும்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நான் அதுக்கு பார்த்ததே இல்லை. ஆமாம், நீ முதல்ல யாருன்னு சொல்லு, உன்னோட பேர் என்ன அப்படின்ற மாதிரி நம்மளோட இவர் நருட்டோவும் கேட்க, என்னோடைய பேர் தான் பென் டெனிசன், உன்னோடைய பேர் என்னன்னு கேட்க, என்னோட பேர் நருட்டோ உசுமாக்கி அப்படின்ட்டு கெத்தா ஒரு டயலாக் விட, என்னடா பேர் உசுமாக்கி குசுமாக்கின்ட்டு என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு உண்மையே புரியலடா, என்னடா பேர் பென்டனை விட இந்த பேர் நல்லாவே இல்லையடா, நருட்டோ உசுமாக்கி அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பென்னு கலாய்ச்சி விட்டுக்கிட்டு அப்படி நம்மளுடைய நருட்டோவை.
ஸோ இப்போ நமக்கு வேறு வழியே இல்லை, இவனையும் நம்மளோட கூட கூட்டிகிட்டு போகிறது தான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய கக்காசி சென்சையும் சொல்ல நம்மளுடைய சாக்குரா ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இவன் தன்னை காப்பாற்றிருக்கான் இல்லையா, அதனால சாக்குராவை காப்பாற்றினால அதாவது இந்த ட்ராஷை காப்பாற்றிட்டா.
இந்த ஒரு நொடி எனக்கு பென்னு மேலே பயங்கர காண்டு ஏற்பட்டுருச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம பென்னு எதுக்காக நான் உங்களோட வரணும், இருந்தாலும் எனக்கு இந்த இடம் தெரியல, ஆனால் இது நல்வாய்டுன்னு நினச்சேன், ஆனால் இது நல்வாய்டு இல்லை. ஸோ I think ஏதோ சம்திங் பெட்டராக நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த ஒரு எபிசோட் இங்கே முடியுது. இந்த ஒரு எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.